காற்றலை வாயிலாக கருத்துக்களை செவிமடுத்துக் கொண்டிருக்கிற வானொலி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஓர் அற்புதமான நாள். ஆம், உலக வானொலி நாள். இவ்வளவுதான் உலகம், இவ்வளவுதான் என்று ஓர் பாடல் உண்டு. இவ்வளவுதான் உலகம், இவ்வளவுதான் என்று மூன்று விரல்களை காட்டி அன்று பாடப்பட்ட பாடல் எதை குறித்ததென்றால் இரண்டு செய்திகளை சொல்லுவார்கள். ஒன்று, உலகத்தின் எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லக்கூடிய திருக்குறளை இப்படி சொன்னார்கள் என்று சொல்லுவார்கள். மற்றொன்று, இவ்வளவுதான் உலகம் என்று சொன்னது கையடக்க வானொலி பெட்டியை சொல்லுவார்கள். காரணம், விரிந்து பறந்திருக்கிற உலகத்தில் நடக்கிற செய்திகளை நம் வீட்டிற்கே கொண்டு வந்து தருவதில் ஆகச்சிறந்த முன்னோடியாக, ஒரு மிகச்சிறந்த சாதனமாக கருதப்பட்டவை, கருதப்படுபவை, நாளைக்கும் கருதப்படக்கூடியவை வானொலிகள். வானொலி, வான் ஒளி, நம் வாழ்க்கையின் ஒளியாக அது இருந்தது. வாழ்க்கையின் ஒளியை காதுகளின் வழியாக ஒளியாக கொண்டு வந்தது. அன்பிற்குரியவர்களே, ஆகச்சிறந்த விஞ்ஞானி மார்கோனியால் கண்டுபிடிக்கப்பட்ட வானொலி மனிதனின் கண்டுபிடிப்புகளில் ஒரு மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு. சிக்கி முக்கி கல்லில் சிக்கி கிடந்த நெருப்பை கண்டுபிடித்த முதல் கண்டுபிடிப்பு தான் மனிதனின் அறிவியல் கண்டுபிடிப்பு என்பார்கள். அந்த கண்டுபிடிப்புகளின் வரிசையில் சக்கரம் வந்தது. பின்னாளிலே ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளாக வருகிற போது மார்க்கோனி கண்டுபிடித்த இந்த வானொலி மனித வாழ்வின் படிக்கட்டுகளில் ஒரு முக்கியமான மைல்கல்லாக கருதப்படுகிறது. காரணம், ஆங்காங்கே நடக்கிற செய்திகளை நம் இல்லத்திற்கே கொண்டு வந்து தருவதில் ஒரு மிகச்சிறந்த ஊடகம். தான் இன்னார் என்று பிறருக்கு அறிவிப்பதற்கும் பிறர் இன்னார் என்று அறிந்து கொள்வதற்கும் பயன்படுகிற கருத்து பரிமாற்றத்திற்கான மொழியினை ஒரு அழகியல் பூர்வமான ஒன்றாக வானொலி தந்து கொண்டிருக்கிறது. ஏழை மக்களின் ஒரு மிகச்சிறந்த சாதனமாக வானொலி விளங்குகிறது. காரணம், நாளெல்லாம் பாடுபட்டு உழைக்கிற பாட்டாளிகளின் துன்பத்தை போக்குகிற, உழைத்து கொண்டிருக்கிற மக்களின் துயரங்களை வெளிப்படுத்துகிற, ஏன் உழைத்து கொண்டிருக்கும் போது ஏற்படுகிற உடல் வலியை மன வலியை போக்குகிற மாமருந்தாக வானொலி மூலம் ஒலிபரப்பக்கூடிய கருத்துகள் மற்றும் பாடல்கள் அமைகின்றன. இன்றைக்கு திரைப்பட கவிஞர்கள் இருக்கிறார்கள், இசையமைப்பாளர்கள் இருக்கிறார்கள், திரைப்படங்களில் வரக்கூடிய பாடல்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த திரைப்படங்கள் பேசப்படுவது பாடல்கள் என்றாலும் கூட அந்த பாடல்களை வானொலி மூலமாக கேட்கிற போதுதான் அந்த பாடல்கள் பிரபலம் அடைகின்றன. எத்தனையோ அறிஞர் பெருமக்கள் எழுதியிருக்கிற புத்தகங்களின் கருத்துக்களை படிப்பறிவில்லாத மக்களும் கூட மிகச்சிறந்த எழுத்தாளர்களுடைய புத்தகங்களை படிப்பறிவு இல்லாத மக்களும் கூட அந்த புத்தகத்தினுடைய சாராம்சத்தை, கருத்துக்களை அப்படியே உள்வாங்குவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக வானொலி அமைந்து கொண்டிருக்கிறது. மிகச்சிறந்த எழுத்தாளர் பெருமக்களுடைய கருத்துக்கள் எல்லாம், மரியாதைக்குரிய மேனாள் தலைமைச் செயலாளர் இறையன்பு ஐயா அவர்கள் உள்ளிட்ட பெருமக்களுடைய கருத்துக்கள், சுகிசிவம் உள்ளிட்ட பிரபல பேச்சாளர்களுடைய கருத்துக்கள், ஆகச்சிறந்த அறிஞர் பெருமக்களுடைய செய்திகள், சிந்தனைகள் எல்லாம், அறிவியல் பெருமக்களுடைய சிந்தனைகள் எல்லாம் வானொலி மூலமாக இன்றைக்கு நம்மை வந்து சேர்கிறது என்றால், இருந்த இடத்திலேயே எந்த விதமான செலவும் இல்லாமல் நாம் அந்த கருத்துக்களை பெற்றுக்கொள்ள முடிகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இன்றைக்கு தொலைக்காட்சி போன்ற நவீன ஊடகங்கள் வந்துவிட்ட பின்னாலும் கூட ஒரு மின்சாரம் தடைபட்டு போனால் நாம் தேடுகிற ஒரே கருவியாக எது இருக்கிறது? வானொலி தான் இருக்கிறது. இயற்கை பேரிடர்கள், புயல் போன்ற இயற்கை பேரிடர் காலங்களில், சூறாவளி போன்ற சிக்கலான காலங்களில், கடும் மழை போன்ற இன்னல் தரக்கூடிய சூழ்நிலைகளில் காலநிலை மாற்றத்தை அப்படியே படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சாதனமாக வானொலி இருக்கிறது. இன்றைக்கு விவசாயிகள் எல்லார் சாயமும் வெளுத்து போகும், ஒரு சாயம் வெளுத்து போனால் என்பார்கள், அது விவசாயம். விவசாயிகளினுடைய துன்பங்களை, விவசாயிகள் படக்கூடிய சிரமங்களை பாடல்கள் வாயிலாக எடுத்துரைக்கிற அதே வானொலி விவசாயிகளுக்கான உரங்கள், அவர்கள் பயிரிட வேண்டிய நுட்பங்கள் போன்றவற்றை கிசான் வாணி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளின் மூலமாக வழங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு விவசாயிகளுக்கான காலநிலை மாற்றத்தை வானொலி அறிவிக்கிற போது அவர்கள் அறுவடையை எப்போது செய்யலாம், எப்போது பயிர் இடலாம், எப்போது மழை வரும், எப்போது காற்று வரும், எப்போது பனிக்காலம் என்பதையெல்லாம் மிக தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பாக இருக்கிறது. அவற்றிற்கும் மேலாக பல்வேறு சிந்தனைகள், திருக்குறள் உள்ளிட்ட சிந்தனைகளை எல்லாம் பல்வேறு வானொலி நிலையங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றன. வானொலி நிலையங்களின் வளர்ச்சியில் பண்பலை வானொலி நிலையங்களின் பங்கு என்பது தற்போது பெரிதாக பேசப்படுகிறது. காரணம், ஒரு குறிப்பிட்ட பகுதியை மையப்படுத்தி அந்த பகுதி வாழும் மக்களினுடைய கலாச்சாரம், பண்பாடு, விழுமியங்கள் ஆகியவற்றை மையப்படுத்தி அந்த பகுதி வாழும் மக்களினுடைய செயல்பாடுகளை மையப்படுத்தி நடைபோடுகிற பண்பலை வானொலிகள் இந்தியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் ஆகச்சிறந்த கருப்பொருள்களாக பேசப்படுகின்றன. அந்த வகையில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் vilunthamavadi பகுதியிலே செயல்பட்டு வருகிற களஞ்சியம் வானொலி இந்த பகுதி வாழும் மக்களின் ஒரு அற்புதமான கருவியாக, சாதனமாக, ஊடகமாக செயல்பட்டு வருகிறது. பெருமைக்குரிய தானம் அறக்கட்டளை மூலமாக நடத்தப்படுகிற இந்த களஞ்சியம் வானொலி ஒரு 15 ஆண்டுகளை தாண்டி மத்திய செய்தி ஒலிபரப்பு துறையினுடைய அங்கீகாரத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது விவசாயிகளை நேர்காணல் நடத்துதல், விவசாயிகளுக்கான அறிவுரைகளை வழங்குதல், விவசாயிகளின் அனுபவங்களை பகிர்தல், கலை இலக்கியம் சார்ந்த பல்வேறு பொதுமக்களினுடைய கருத்துக்களை, அவருடைய படைப்புகளை வெளிப்படுத்துதல், அவர்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுதல், இயற்கை பேரிடர் காலங்களில் இந்த பகுதி வாழும் மக்களுக்கு இயற்கை சீற்றங்கள் குறித்து எடுத்துரைத்தல், முக்கியமான தினங்களில் பல்வேறு பட்டிமன்றங்களை நடத்துதல், கவி அரங்குகளை நடத்துதல் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை, பல்வேறு விஷயங்களை மக்களுக்காக செய்து வருகிறது. ஏன் இதிகாசங்கள், ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களினுடைய கருத்துக்களை கூட இந்த வானொலி வழங்கி கொண்டிருக்கிறது. எப்பால் இதற்கும் ஈடே இல்லா முப்பால் என்று சொல்லப்படக்கூடிய திருக்குறள் கருத்துக்களை இந்த களஞ்சியம் வானொலி தொடர்ந்து வழங்கி வருகிறது. இந்த பகுதி வாழும் மக்களின் பண்பாடு, பொருளாதாரம், கலாச்சார மாற்றங்களை எடுத்துரைக்கிறது. வேளாண்மையில் எப்படி பொருளீட்டலாம், ஈட்டிய பொருளை எப்படி சேமிக்கலாம் என்பது குறித்தெல்லாம் கூட பல்வேறு நிகழ்ச்சிகள் இந்த களஞ்சியம் வானொலி வழியாக நடத்தப்பட்டு வருவது மிகப்பெரிய மகிழ்ச்சி. அன்பிற்குரியவர்களே, உலகம் இன்றைக்கு சுருங்கிவிட்டது. ஆகச்சிறந்த கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என்றாலும் கூட சிலவற்றை பழமையிலிருந்து நாம் விலக்கிவிட முடியாது. அந்த வகையில் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் கடந்தாலும் கூட தவிர்க்க முடியாத ஒன்றாக வானொலி அமைந்திருக்கிறது. அந்த வகையில் வானொலி வாயிலாக நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவருக்கும் இந்த உலக வானொலி நாளில் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு களஞ்சியம் வானொலியின் நிகழ்ச்சிகளை கேளுங்கள், கேட்டு பயன்பெறுங்கள் என வேண்டுகோளையும் விடுத்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.